வணக்கம் நண்பர்களே. அடுத்து நான் சொல்லப்போகிற விஷயம் மிகப்பெரிய ஜனநாயக ஆபத்து, அந்த ஜனநாயகத்திற்கே கேடான ஒரு விஷயம். வாக்கு சீட்டுக்கு பணம் கொடுப்பது எல்லா கட்சியும் கொடுக்குறாங்க. இதில் யாரையும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கெலாம் இல்லை. யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க கொஞ்சம் திறமையாக கொண்டு போய் கொடுப்பாங்க, மற்றவங்க பயந்து பயந்து போய் கொடுக்கணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கவங்க துரத்தி துரத்தி போய் அவங்கள பிடிச்சிருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் போட்டி தான், டாம் அண்ட் ஜெரி தான். இப்போ வாக்கு சீட்டுக்கு பணம் கொடுக்கலைன்னா வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும். ஏற்கனவே கொடுத்து பழக்கப்பட்டவங்களுக்கு. புதுசாக வர்றவங்க, இந்த நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் வேறு கொடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு தெரியாது. இந்த அதிமுக திமுக ரெண்டு பேருமே வாக்கு சீட்டு பணம் கொடுப்பாங்க. இப்போது வாக்கு சீட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் தேர்தலுக்கு ஒரு 5-6 மாதம் தான் இருக்குது, 8 மாதம் தான் இருக்குது அப்படின்னா இந்த பணத்தை வந்து இவங்க தேர்தல் தேதி அறிவிச்சதுக்கு அதுக்கப்புறமா கொண்டு போய் பகுதிகள் இப்படி சேர்ப்பாங்க. அவ்வளோ முட்டாள்களா இந்த விஷயத்தில்? இந்த கிரிமினல் தனம் விஷயத்தில் யாரும் யாருக்கும் சளைச்சவங்க இல்லை. இப்போ என்ன இருக்குன்னா, வாக்கு சீட்டு பணங்கள், வாக்கு சீட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் அந்தந்த தொகுதிகளில் அந்தந்த பகுதிகளில் மிக சாமர்த்தியமாக கடத்தி வைத்து விட்டார்கள். ஆளுங்கட்சியாக இருந்தால் பாதுகாப்புக்கு போலீஸ் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் சொல்லி. எதிர்கட்சியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு வேற ஒரு யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துல வச்சுருவாங்க. ஸோ வாக்காளர்களுக்கு பணம் என்பது அந்தந்த பகுதிக்கு போய் சேர்ந்துருச்சு, பகுதிக்கு தான் போய் சேர்ந்துருக்கு, வாக்காளர்களுக்கு இன்னும் போய் சேரலை. அப்போ அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தேர்தல் பறக்கும் படை அதெல்லாம் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. தேர்தல் நடக்கிற சமயத்தில் மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்கு போயிடும். இந்த தேர்தல் பறக்கும் படையாக இருந்தால் கூட கூட போகிறது வந்து லோக்கல் போலீஸ் தான். இப்போ இந்த டிஜிபி நியமன விஷயத்தில் ஏன் அவங்க தாமதப்படுத்தி ஏன் அவங்க இவ்வளோ குழப்பத்துக்கு உள்ளானாங்கன்னு தெரியுதா? பொறுப்பு டிஜிபின்னு எத்தனை மாதம் இருப்பாருன்னு தெரியாது. அந்த தேர்தல் சமயத்தில் ஒரு ஆளை வந்து நியமனம் பண்ணணும். அப்போ இவங்களுக்கு இந்த வேலைக்கு ஏற்ற ஆளை பண்ணணுங்கிறது தானே நோக்கமாக இருக்கணும். இல்லைன்னா இந்த பதிவு போடுறீங்கன்னா எங்கேயுமே வாக்குக்கு பணம் கொடுக்கலைன்னு சொல்லி அவன் சத்தியம் பண்ணிட்டு வர சொல்லுங்கள், எல்லாம் கொடுப்பாங்க. இவங்க 5000ன்னா அவங்க 10,000. ஸோ வாக்கு சீட்டுகளுக்கு பணம் என்பது அந்தந்த பகுதியில் சேமிக்கப்பட்டது. இன்னும் இறுதிக்கட்ட பணங்கள் போய் சேர்ற வேலை தான் பாக்கி இருக்குது. இப்போ தேர்தல் சமயத்தில் விநியோகம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த டிஜிபி விவகாரம் இவ்வளவு நாள் நீண்டு போயிருக்கு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு முந்தைய தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னு பத்திரிகையாளர் சவுக்கு சங்கருக்கு தெரியும். அவர் போய் நின்று கிண்டிலேயே இங்கே இருக்க இந்த ஆஃபீஸர்ஸ் காலனி, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அகாடமியில் இந்த அறையில் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் மத்திய அதிகாரிகள் வந்து அந்த பூட்டை உடைக்கிறதுக்கான இது நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போயிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம்.